ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கடல் மல்லை தலசயன பெருமாள் ஆதிசேஷன் இல்லாத அபூர்வ தரிசனத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பாற்கடலில் வந்து ஆதிசேஷன் மீது வந்து பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனை பார்த்திருப்பீர்கள்.
ஆனால்.
ஆனால் பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற மகாபலிபுரத்தில் ஆதிசேஷன் இன்றி வரும் தரையில பள்ளி கொண்டிருக்கும் ஒரு அதிசய கோலத்தை நீங்கள் கண்டதுண்டா? அதுவே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல அறுபத்தி நாலாவது தலமான திருக்கடல் மல்லை, அதாவது மகாபலிபுரம். இந்த ஆலயத்தின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா தரைப்பகுதி தரிசனம்னு சொல்லுவார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் பாம்பனை மீது வந்து துயில் கொள்வார். ஆனால் இங்கு வந்து மகரிஷியின் பக்திக்காக வெறும் தரையில பள்ளி கொண்டுள்ளாராம். இதனாலேயே வந்து இவருக்கு ஸ்தலசயன பெருமாள் என்று பெயர் வந்ததாம். உலகிலேயே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல உற்சவ பெருமாள் தன் கையில தாமரை மொட்டுடன் காட்சி தரும் ஒரே தலம் இதுதானாம். இந்த தாமரையை வந்து அவரின் மூலவரின் பாதத்துல சமர்ப்பிப்பதாக ஐதீகம். பெருமாள் தனது வலது திருக்கரத்தை வந்து மார்பின் மீது வைத்து உபதேச முத்திரை காட்டியபடி அருள் பாலிக்கிறாருன்னே சொல்லலாம். இது வந்து ஞானம் தேடும் பக்தர்களுக்கு ஒரு உன்னதமான தரிசனம். பன்னிரு ஆழ்வார்களின் வந்து ஒருவரான பூதத்தாழ்வார் அவதரித்த பெருமைக்குரிய தலம் இது. திருமங்கை ஆழ்வாராலும் மங்களா சாசனம் செய்யப்பட்ட தலமா. திருமண தடை, அதாவது திருமண பேறு கிடைக்க நிலமங்கை தாயாரிடம் வேண்டிக் கொள்வது இங்கு விசேஷமாம். இந்த தல பெருமாளை வந்து தரிசித்தால் நேரடியாக வைகுண்டநாதனை வந்து தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சம் கடற்கரை ஓரம் சிற்ப கலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கக்கூடிய இந்த திவ்ய தேசத்தை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசியுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.